அதை நான் அந்த ஃபஸ்ட்டு பாட்டிலே மெய்ப்பொருளுக்கும் அடியேன் அப்படின்னு நான் படித்தேன். மெய்ப்பொருள் நாயனார் அவர் வந்து திருக்கோவலூர்ல இருக்கார், ஆட்சி செய்கிறாரு. பெரிய மன்னர், நல்லா ஆட்சி செஞ்சு நல்லா இருக்காரு அவரு. அவரு அவருக்கு அவரு வந்து சிவனை வேஷம், அவர் அப்படிதான் சிவன் வேஷம் போட்டு யார் வந்து என்ன பொருள் கேட்டாலும் கொடுத்துருவாரு. போருக்கு போவாரு. அந்த எல்லா எந்த ஊருக்கு அவர் போருக்கு போனாலும் அவர் தான் ஜெயிப்பாரு. ஆனா அங்கேயும் சிவன் அடியார் வேஷம் போட்டிருக்கவங்கள அவர் கொல்ல மாட்டார். எந்த போருக்கு போனாலும் கொல்றதில்லை. அது தத்தன் முத்தநாதன் அப்படின்னு ஒரு அவனும் ஒரு மன்னன் தான். இவர்கிட்ட போ போருக்கு போய் போய் தோத்து போயிடுறான். எத்தனையோ வாட்டி போறான். எப்படி எப்படி இவரை நம்மளால ஜெயிக்கவே முடியலையே, அப்ப நம்ம என்ன பண்ணலாம், இவரை எப்படி நம்ம ஜெயிக்கலாம் இவரை அப்படின்னு அவன் உட்காந்து யோசிக்கான். யோசிச்சு யோசிச்சு பார்த்தா அவர் வந்து போருக்கு வரும்போது சிவன் அடியாருங்கிற பொட்டு விபூதி தரித்தவங்கள அவர் கொல்றது இல்லை. அதனால இவரை தோக்கடிக்கணும்னா நம்ம சிவ வேடம் போட்டு அவரை போய் தோக்கடிக்கணும், அவரை கொல்லணும் கொல்லணும்னு தான் அப்படி இருக்கான் சிவ வேடம் போட்டு. சரின்னு நான் அவர் அரண்மனையில எவ்வளோ காவலாளி. ஆனா அவர் மன்னர் என்ன சொல்லி வச்சிருக்காருன்னா, எவ்வளவு சிவனடியார் யார் வந்தாலும் சோதனை பண்ணக்கூடாது, அனுப்பிடணும் அப்படின்னு சொன்ன உடனே அவ வரான். வந்துட்டு நேரே ஒவ்வொரு வாசலா தான் சிவன் வேஷம் போட்டா தான் சோதிக்கிறது இல்லையே. அப்போ இந்த தத்தன் அவரோட மெய் ரொம்ப மெய்காப்பலன், அவனுக்கு ஒரு சின்ன சந்தேகம் வருது. இந்த இவரை பார்த்தா சந்தேகமா இருக்கு. சரி சொல்லிட்டு ஐயா உறங்கு தூங்குறாரு, அதனால கொஞ்சம் பொறு கொஞ்சம் பொறுமையா இருங்க நாங்க அப்படின்னு. அதெல்லாம் முடியாது. அவர் பேச்ச கேட்காம நேரே அந்த புறத்துக்கு போயிடுறாருங்க. மனைவியை பாக்குறாங்க. அந்த அம்மா பார்த்த உடனே ஐயா தூங்குறாருங்க, இல்லை நீங்க அவங்க எழுப்புங்க அப்படிங்கிறாரு. சிவனடியார் வந்திருக்கேன்னு சொல்லி எழுப்புங்க, அவர் உடனே எந்திரிச்சுவாருன்னொடனே அந்த அம்மாவும் போய் எழுப்புறாங்க. எழுப்புன உடனே அவர் மடமடான்னு எந்திரிச்சு வந்து கை கால் மூஞ்செல்லாம் கழுவிட்டு சிவனடியாருன்னொடனே தான் உடனே எழும்பிடுறாரு. சின்ன பசங்கள் வந்தாலும் எழும்புற ஆளு எழும்பிட்டு கை கால் மூஞ்சி கழுவி நல்லா நெத்தி நிறைய விபூதி அணிஞ்சிட்டு வந்து பார்த்தா இவர் சிவனடியார வேஷம் போட்டு வந்திருக்காரு. ஆனா இவரு முத்தநாதன் கண்டுபிடிச்சிட்டாரு கண்டுபிடிச்சிட்டாரு. சரி, இவ பகையாளியா இருந்தாலும் சிவன் வேஷம் போட்டு வந்ததுனால நம்மளுக்கு அவர் சிவனடியா சிவனடியாளி தான் அப்படின்ட்டு ஐயா வாருங்கன்னு ஒரு ஆசனம் கொடுத்து அமர வைக்கிறாரு. அமர வச்சுட்டு ஐயா என்னைய பார்க்க வந்த காரணம் என்னன்னு கேக்குறாங்க. இல்லையா, நான் வந்து சிவபெருமாள் கிட்ட இருந்து ஓலைச்சுவடி, அரிய ஓலைச்சுவடி கொண்டு வந்திருக்கேன். அதை வந்து நீங்க உங்ககிட்ட நான் எடுத்து சொல்ல வாசிக்க வந்திருக்கிறேன், உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க வந்திருக்கேன் அப்படின்ட்டு. அப்படியா ஐயா, சரி வாங்க அப்படின்னு சொல்லி அவருக்கு ஆசனம் கொடுத்துட்டு அவரு கீழே அப்படியே அமர்ந்தாரு. அப்போ நான் வந்து இந்த ஓலைச்சுவடியை உங்களுக்கு சொல்லி தரும்போது ம மங்கை, அது உங்க மனைவியெல்லாம் இருக்கக்கூடாது, ம மலர் வச்ச மங்கை இங்கே இருக்கக்கூடாது, வேலைக்காரங்கள் கோழி அந்த எல்லாரையும் வெளியே போக சொல்லிடுங்க அப்படிங்காரு. அதனால அவர் எல்லாரும் வெளியே போங்கன்ட்டு அவர் மட்டும் அப்படி ஆசனத்துல அவர் இருக்காரு. முத்தநாதன் இவரு வந்து அப்படி அமைஞ்சு குனிஞ்சு ஐயா சொல்லுங்க அப்படின்னு அப்படி கேட்குறாரு. அந்த ஓலை சுவடிக்குள்ள கத்தி வச்சு கொண்டு வந்திருக்கிறார். இவரை கொல்லணும்னு தானே வராரு. வந்த உடனே அவர் பிரிச்சு கத்தி எடுத்து அப்படி குத்துறாரு. அப்ப அவரு சிவ சிவனடியாருன்னு தெரிஞ்சு வச்சு சிவன் உடனே அவர் குத்துன உடனே ரத்த வெள்ளத்துல துடிக்கும் போது தத்தன் ஓடி வந்துடுறான். அவரு மெய்காப்பாளன் வந்துடுறான். அவன் தான் அனுப்பும்போதே சந்தேகம் இருந்துச்சே. சத்தம் கேட்ட உடனே ஓடி வந்து வாளை எடுத்து அவரை வெட்டி கொன்றுடணும் இனிமே அப்படின்னு அப்ப சொல்றாரு. தத்தா, இது நம்மவர், இது சிவனடியார், இவரை ஒன்றும் செய்யக்கூடாது, இவரு நமர் நம்மவர், இவரை ஒண்ணுமே செய்ய வேண்டாம், நீ பேசாம அவருக்கு உற்று அப்படின்னுட்டா போட்டுன்ட்டு. இவருக்கு நம்ம அவர் நம்மளை கொல்லையும் வேண்டாம் அப்படின்னு சொன்னோடனே இந்த முத்தநாதனுக்கு மனசு கேட்கல. இது என்னடா இது, நம்ம கொல்லணும்னு வந்து கொன்னோம். அப்போ அவரு அவர் வேஷத்தெல்லாம் கலைச்சிட்டு நான் உங்களை வென்றுட்டேன், கொன்னுட்டேன்ல உங்களை, நானும் உங்களை கொன்னாச்சுன்னா நான் ஜெயிச்சிட்டேன் அப்படிங்காரு. அப்போ அவர் அந்த மன்னர் சொல்றாரு, நீங்க என்னைய கொல்லல, சிவனை அடிக்க வேஷம் போட்டு தான் நீங்க வந்து கொன்னீங்க, தானா வந்து கொல்லல, அதனால எனக்கு நான் சிவனுக்கு தான் அடிமை அப்படின்னு சொன்ன உடனே இப்ப எனக்கு பயமா இருக்கு வெளியே போறதுக்கு, உங்க ஆட்களை அனுப்பி என்னைய அந்த உங்க ஊர் எல்லையில கொண்டு கா விட சொல்லு அப்படிங்காரு. உடனே அவரு தத்தனை கூப்பிட்டு, தத்தா இவரு நம்ம எல்லையில தாண்டி விட்டு வந்துடு அப்படின்னோடனே தத்தனை கூட்டிட்டு போறாரு. தத்தனை கூட்டிட்டு போயிட்டு அங்க போய் அந்த ஊர் எல்லையை தாண்டி விட்டுட்டு வந்திருக்க இவரு அந்த உயிரை கையில பிடிச்சிக்கிட்டு இருக்காரு அது வரைக்கும். அப்போ வந்து ஐயா நான் விட்டுட்டேன் முத்தநாதனை கொண்டு ஊர் எல்லையை தாண்டி விட்டாச்சு அப்படிங்காரு. அப்படியா சரி அப்படின்னு இறைவா அப்படின்னு அவரு சாமி கும்பிடுறாரு. அப்போ அப்போதான் இனிமேல இவனை சோதிக்க கூடாதுன்னா நம்ம எம்பெருமாள் ரிஷப வாகனத்துல அவருக்கும் வந்து காட்சி கொடுத்து நீ என் கூட வா அப்படின்னு அவர் சொல்லி மனைவி எல்லாருமே அவர் கூட்டிட்டு போயிடுறாரு. ஆனா எவ்வளவு நாள் சிவனுக்கு தான் அவரு அப்பமா சொல்லிட்டார், நான் சிவனுக்கு அடிமை அடி, அதனால நீ என்னைய கொன்னதுன்னு வெற்றி கிடையாது, நான் தான் ஜெயிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சந்தோஷமா இற இறக்க போறாரு. அதுக்குள்ளதான் நம்ம சிவபெருமாள் வந்துடுறாரு. வந்து அவரை காப்பாத்தி அங்க மேல கூட்டிட்டு போயிடுறாரு. நம்ம மெய்ப்பொருளுக்கு அடியேன். எல்லாம் சிவாய நம, எல்லாம் சிவமயம், சிவமே சிவமயம்.
திருச்சிற்றம்பலம்.
சம்பளம் அடுடைய சிவமே.
தென்னாடுடைய சிவனே போ.